Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ipl ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு auction வந்து முடிஞ்சிருக்கு. இதில் வந்து அன்சோல்டு பிளேயர்ஸ் யார் யார், நம்ம எதிர் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இவர் வந்து நல்ல விலைக்கு போவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிறையா பிளேயர்ஸ் அன்சோல்டு ஆகியிருக்காங்க. அவங்க வந்து விற்காமல் போயிருக்காங்க. அது யார் யார் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா படிக்கல். இது வந்து எதிர்பார்த்தது தான். படிக்கலோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப புவர். இப்போ நடந்த இந்தியா ஆஸ்திரேலியா டீமில் டெஸ்ட்டில் கூட வந்து ரொம்ப புவர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. ஸோ அது வந்து நம்ம எதிர்பார்த்தது தான். ஆனால் டேவிட் வார்னரை எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் வந்து டேவிட் வார்னரை வந்து யாருமே எடுக்கல. அடுத்து வந்து ஜானி பிரிஸ்டோ. ஸோ ஜானி பிரிஸ்டோ வந்து ஓரளவுக்கு நல்ல ஹிட்டர். ஸோ கண்டிப்பாக வந்து அவரால் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியும். ஆனால் யாருமே எடுக்கலை. பட் பேஸ் ப்ரைஸ் ரெண்டு கோடிங்கனால யாரும் எடுக்காமல் இருந்திருக்கலாம். அடுத்து வந்து கிளென் ஃபிலிப்ஸு. ஸோ ஃபிலிப்ஸும் நல்ல பிளேயர் தான். அடுத்து கேன் வில்லியம்சன். ஸோ வயசு அதிகமாயிருச்சுங்கிற காரணத்துக்காக எடுக்காமல் இருந்திருக்கலாம். பட் அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்குது. அடுத்து Daryl Mitchell. So Chennai Super Kings இந்த தடவை விட்டுட்டாங்க. எப் சூப்பராக விளையாடுவார் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் ஸோ இந்த தடவை விட்டுட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் பெருசாக சரியில்லை. ரச்சின் ரவீந்திராவை வந்து எப்படியும் வச்சுருக்காங்க. ஆனால் வந்து டேரல் மிட்சலை வந்து விட்டுட்டாங்க. So Daryl Mitchell unsold players ரெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து அவர் ஒருத்தர்லே அப்படின்னு நினச்சிருக்காங்க. அடுத்து சர்துல் தக்கோர். சர்துல் தக்கோரோட ஃபார்ம் எல்லாமே வந்து கம்மியாயிருச்சு. ஸோ அதனால் வந்து அவரும் வந்து பேஸ் ப்ரைஸ் ரெண்டு கோடிங்கிறனால யாருமே எடுக்கல. அடுத்து முசீபுர் ரஹ்மான். முசீபுர் ரஹ்மான் வந்து ஓரளவுக்கு வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருக்கார். இருந்தாலும் வந்து அவர் எடுக்கல. அடுத்து வந்து அடில் ரசீத். ஸோ அடில் ரசீத்தையும் எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் வந்து அவரையும் எடுக்கல. அடுத்து ஃபின் ஆலன். ஸோ ஃபின் ஆலன் கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு நல்ல ஹிட்டர். ஸோ நல்ல பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர். ஆனால் வந்து அவரை வந்து எடுக்கலை. அடுத்து வந்து பென் டக்கெட். பென் டக்கெட்டுமே அதே மாதிரி தான். மொயின் அலி அதே மாதிரி தான். So Moeen Ali allrounder. So ஒரு பவுலிங் சூப்பராக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பேட்டிங்குமே ஓரளவுக்கு ஆடுவார். chennai super kings எப்படி விட்டுட்டாங்க அப்படின்னே தெரில, ஏன் விட்டுட்டாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு கூட சொல்லலாம் மொயின் அலியை. பட் அவங்கள வந்து விட்டுட்டாங்க. அடுத்து வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் பங்களாதேஷ். ஸோ பங்களாதேஷில் வந்து ஓரளவுக்கு ஹிட் ஆடக்கூடியவர். ஸோ அவரையும் வந்து விட்டுட்டாங்க. அடுத்து நவீன் உல் ஹக். ஸோ நவீன் உல் ஹக் வந்து சூப்பராக வந்து பிளேயர், ஓரளவுக்கு வந்து வளர்ந்து வரக்கூடிய பிளேயர். ஸோ அவரையும் வந்து டூ டூ க்ரோர் அப்படிங்கிறதுனால அவரை வந்து விட்டுட்டாங்க. அடுத்தது வந்து Umesh Yadav. So Indian player. So இருந்தாலும் வந்து யாரும் எடுக்கலை. பவுலிங் ஓரளவுக்கு ஓகே. பட் வந்து டூ க்ரோருக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ஒர்த்து கிடையாது அப்படிங்கிறனால எடுக்கலை. அடுத்தது வந்து ஸ்டீவன் ஸ்மித். ஸோ ஸ்டீவன் ஸ்மித்துமே வந்து ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் வந்து வயசாயிருச்சு. ஸோ அதனால் வந்து அவரையும் யாரும் எடுக்கலை. அடுத்து வந்து அட்கின்சன். ஸோ அட்கின்சனையும் யாரும் எடுக்கலை. நெக்ஸ்ட்டு வந்து Alzarri Joseph. So Alzarri Joseph வந்து கண்டிப்பாக உள்ளே வந்துடுவார்னு எதிர்பார்த்தோம். பட் ரெண்டு கோடி அப்படிங்கிறனால யாருமே வந்து எடுக்கலை. அடுத்து வந்து கிறிஸ் ஜோர்டன். ஸோ கிறிஸ் ஜோர்டனுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர். பவுலிங் சூப்பரான பவுலிங் இருந்தாலும் வந்து அவரை யாரும் எடுக்கல. அடுத்து ரஹானே. ஸோ ரஹானே வந்து chennai super kings எடுத்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ரஹானேவை chennai super kings எடுக்கல. இது வந்து ஜேசன் பெஹன்ட்ரூஃப். ஸோ பெஹன்ட்ரூஃபும் வந்து ஓரளவுக்கு நல்ல பிளேயர். ஸோ அவரும் வந்து யாரும் எடுக்கல. அடுத்து வந்து மைக்கேல் பிரேஸ்வெல்லும் அந்தளவுக்கு நல்ல பிளேயர் தான். ஸோ அவரையும் வந்து யாரும் எடுக்கலை. அடுத்து வந்து ஜெமிஷன். ஸோ ஜெமிஷனையும் வந்து எடுத்திருக்கலாம், ஆனால் வந்து அதே மாதிரி எடுக்கல. சாய் ஹோப், சா சாய் ஹோப்பும் வந்து ஒரு சூப்பரான பிளேயர். ஸோ சாய் ஹோப்பையும் யாரும் எடுக்கலை. அடுத்து Alex Carey. So Alex Carey வந்து ஓரளவுக்கு சூப்பராக வந்து விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். அதே மாதிரி பேட்டிங் வந்து க்ரூசியலான டைமில் ஓரளவுக்கு ஹிட் ஆடக்கூடியவர். அவரையும் வந்து எடுக்கலை. அவரோட பேஸ் ப்ரைஸ் வந்து கம்மி தான், ஒரு கோடி தான். ஆனாலும் வந்து யாருமே எடுக்கலை. ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து நல்ல பர்ஃபார்ம் பண்ணுறவங்களையும் வந்து நம்ம ஆக்ஷனில் வந்து போகாதவங்க. ஸோ இவங்களாம் வந்து அன்சோல்டு பிளேயர்ஸ். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.